நேரத்தில் மக்காவில் தொடர்ச்சியாக பல சித்திரவதைகளையும் சிரமங்களையும் அனுபவித்து இந்த மார்க்கத்தை விடாப்பிடியாக கடைபிடித்து வாழ்ந்த ஒரு சில நபி தோழர்கள், நபி தோழியர்களுடைய வரலாற்று செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். அம்மார் இப்னு யாசிர் ரதியல்லானவர்களுடைய வாழ்க்கை செய்தியையும், அதே போன்று பிலால் இப்னு ரபாஹ் ரதியல்லானவர்களுடைய வாழ்க்கை செய்தியையும், அபுபக்கர் சித்திக் ரதியல்லானவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த மக்காவில் சில முத்தாய்ப்பான சம்பவங்களையும், இப்படி ஒரு சில நபித்தோழர்களை குறித்து நாம் அறிந்து கொண்டோம். இன்றைய நாளிலிருந்து இந்த தலைப்பினுடைய அடுத்த கட்ட பரிணாமமான அஸ்ஹாபு சுஃபா என்று அழைக்கப்படுகிற திண்ணை தோழர்கள், இவங்க இந்த பெயருக்கான காரணம் என்ன, இவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தது, இவர்கள் யார், இவர்களுடைய வரலாற்று தகவல்கள் என்ன அப்படிங்கிறத இன்றைய தினத்திலிருந்து வரக்கூடிய வாரங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அது தலைப்பே திண்ணை தோழர்கள் தான். ஏன் இத்தனை வாரங்கள் கழிச்சு இந்த தலைப்பு நம்ம சொல்றோம் அப்படின்னா, வெறுமனே ஆரம்பத்தில் எடுத்த உடனே இந்த திண்ணை தோழர்கள்னு வரல. இவங்களுடைய ஆரம்ப கட்ட நேரம் மக்காவில் ஒரு பெரும் சிரமத்தை அனுபவித்த பிறகுதான் மதினாவில் இவர்களுடைய அடுத்த கட்ட சிரமத்திற்குரிய பரிணாமம் வளர்கிறது, மாறுகிறது. அதனால் வேறு சில நபித்தோழருடைய வரலாற்று செய்திகளை தெரிந்து கொண்டோம். இந்த திண்ணை தோழர்கள்னா யாரு, யாரை இஸ்லாம் திண்ணை தோழர்கள் என்று அழைக்கிறது என்றால், அஸ்ஹாபு சுஃபா என்று அரபியில் அவர்களை சொல்வார்கள். அஸ்ஹாப் என்றால் தோழர்கள், சஹாபா அஸ்ஹாப் என்றால் தோழர்கள், சுஃபா என்று அழைக்கப்பட்டால் திண்ணை என்று அர்த்தம். ஒரு இடத்தினுடைய மேடான பகுதி, ஸ்டேஜ் எல்லாம் சுஃபா என்று சொல்லுவாங்க. ஏன் இந்த பேர் இவங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு சென்றவுடன் அல்லாஹ் வந்து போட்ட முக்கியமான ஒரு சட்டம் வந்து கிப்லாவை மாற்ற சொல்லுகிறான். நீங்க வந்து காபத்துல்லாவை நோக்கி இன்னும் தொழக்கூடாது, மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழணும் அப்படின்னு அல்லாஹ் சட்டமாக்குறான். மதீனா நகரத்துல இருந்து காபத்துல்லாங்கிறது வந்து தெற்கு திசையில இருக்குது, அது மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது வடக்கு திசையில இருக்கு. அப்படி நேர் எதிரான திசை. இப்ப நமக்கு வந்து ஒருவேளை காபத்துல்லா மஸ்ஜிதுல் அக்ஸான்னு வந்து ரொம்ப பெரிய டிஃபரெண்ட்லாம் வராது. நம்ம மேற்கு பக்கம் தொழுகிறோம்ல, கொஞ்சம் வந்து என்னன்னா வடமேற்கு பக்கம் திரும்பிட்டா மஸ்ஜிதுல் அக்ஸா, அவ்வளவுதான், ரொம்ப பெரிய வேறுபாடு வராது. ஆனா மதீனா மக்களை பொறுத்தவரை அப்படி எதிர்புறமாக இருக்கக்கூடிய திசையாக மாறும். இப்படி தொழுதுகிட்ட மக்கள் அப்படி டைரக்ஷன் மாறும். மதீனாவுக்கு வந்த உடனே பள்ளிவாசலுடைய கட்டமைப்பெல்லாம் அப்படிதான் கட்டுறாங்க. பள்ளிவாசலுடைய கட்டமைப்பை கிப்லா திசையாக அவங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவை கணக்கெடுத்து அப்படித்தான் அந்த கட்டமைப்பின் அடிப்படையில் பள்ளியை கட்டுகிறார்கள். அந்த பள்ளியை கட்டும்போது இமாமும் முதல் சஃபில் உள்ளவர்களுக்கு ஒரு மேடான பகுதி மாதிரி, ரொம்ப பெரிய மேடு இல்லை, ஒரு சிறிய அளவுல, ஒரு ஏறத்தாழ ஒரு ஜான் அளவுக்கு உண்டான ஒரு மேடான பகுதியாக அந்த மண் தரையை அமைக்கிறார்கள். அடுத்தடுத்த ரெண்டாவது சஃப்பு மூணாவது சஃப்புல உள்ளவங்களாம் சாதாரணமான சமதள பரப்புல இருக்கிறாங்க. இந்த 18 மாத காலம் கடந்த பிறகு, ஏறத்தாழ 17 மாதம் கடந்த பிறகு அல்லாஹ் என்ன பண்றான், கிப்லாவை மாற்றுகிறான். இனிமேல் அங்க தொழணும், காபத்துல்லாவை நோக்கி நீங்க தொழுங்கணும்னு. இப்ப அப்படியே டைரக்ஷன் மாறுது. முன்னாடி நின்று அப்படி இமாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க, அப்படி பின்னாடி வந்துடுறாங்க. அப்ப முதல் சஃப் அப்படி பின்னாடி வந்துடுது. அப்ப மொத்த பள்ளிவாசலுடைய டைரக்ஷனே அப்படியே சேஞ்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகுது. அப்படி ஆன உடனே முன்னாடி மேடான பகுதியாக இருந்தது, பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கான உட்காரக்கூடிய படுக்கக்கூடிய இடமாக அந்த மேடான். பொதுவாக பின்னாடி இடம் தானே பள்ளிவாசலுடைய பின்பகுதி, பள்ளிவாசல் இமாமுக்கு எதிரான பகுதினா அது என்னது? மற்ற மற்ற மக்கள்லாம் வந்து உட்கார்ந்து பேசுவதற்கும் வேற வேற காரியங்களை ஈடுபடுவதற்கோ உரிய ஒரு இடமா இருக்கும். அப்போ முதல் சஃபாக இமாம் தொழக்கூடிய இடமாக இருந்த அந்த இடம் அப்படியே திருப்பப்பட்ட உடனே அந்த திண்ணை போன்ற பகுதியில் வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாத நபி தோழர்கள் எல்லாம் வந்து தஞ்சம் போகக்கூடிய ஒரு நிலையில் இருந்ததனால் அந்த திண்ணையில தங்கினதுனால தான் அவங்க பேர் என்னது? அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இந்த திண்ணை தோழர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 100ம்பாங்க இல்லை 70ம்பாங்க, அது கிடையாது. நூற்றுக்கணக்கை விட அதிகமான ஏராளமான தோழர்கள் உண்டு. இவங்க யாருன்னா வெளிநாடுகளிலிருந்து வெளியூர்களிலிருந்து நபியையும் மார்க்கத்தையும் கடைபிடிக்க வேண்டும். மக்காலிருந்து வந்தவங்க மட்டும் இந்த திண்ணை தோழர்கள் கிடையாது. வேற வேற தேசத்திலிருந்து பகுதியிலிருந்து வருவாங்க. அபுதர் அல் கிஃபாரி சென்ற வாரம் நம்ம பார்த்தோம், அல்லாவுக்காக பெரும் தியாகத்தை செய்தார். அவர் மக்கால இருந்துலாம் வரல, அவர் கிஃபார் கோத்திரத்திலிருந்து வந்தார். அவரும் திண்ணை தோழர் தான். திண்ணை தோழர்கள் என்பவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்தவர்கள் மட்டுமல்ல, மதீனாவை நோக்கி எங்கெல்லாம் இருந்து வந்து ஹிஜ்ரத் செய்தார்களோ வாழ்வாதாரம் அற்றவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் மதீனா மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டார்கள். இவர்களை திண்ணை தோழர்கள் என்று அழைக்கிறார்கள். இது ஒவ்வொரு நேரமும் ஆட்கள் கூடும் குறையும். திடீர்னு வர்றவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு கொஞ்சம் வசதி கிடைச்சிரும்னு அவங்க பள்ளிவாசல் விட்டு போயிருவாங்க. வேற வேற நேரங்கள்ல எல்லாம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். ஹிஜ்ரத் வந்து என்னன்னா அந்த ஒரு முறை நடந்த ப்ராசஸ் மட்டும் கிடையாது. அடுத்தடுத்து மார்க்கத்தை கற்றுக்கொண்டவர்கள் வெவ்வேறு நாடுகள்ல இருந்து பகுதிகளில் இருந்து இந்த இஸ்லாத்தை ஏற்று மதீனா நகரத்துக்குள்ள வராங்க. வாழ்வாதாரம் இருந்தால் அவங்க தனியாக வீடை அமைத்து தங்குவார்கள், இல்லை என்றால் பள்ளிவாசலில் ஒதுங்கிக் கொள்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் எந்த ஆண்டு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள் என்றால் ஹிஜ்ரி 7. ரசூலுல்லாஹ் போனது ஹிஜ்ரி 1. அங்கிருந்து 7 வருஷம் கழிச்சு தான் அவர் ஹிஜ்ரத் செய்து வருகிறார். வந்த உடனே அவர் வாழ்வாதாரமற்றவர். அவர் அசாஃபு சுஃபாவுடைய கூட்டத்தில் ஒரு நபராக அவர் சேர்ந்து கொள்கிறார். அப்போ அப்பப்போ கூட்டங்கள் வரும், பள்ளிவாசல் நிரம்பும். அந்த கூட்டங்கள் அப்படியே வெளி பகுதிகளுக்கு மார்க்கத்தை சொல்வதற்கோ போர்க்களத்திற்கோ சென்று விட்டால் கூட்டம் குறையும், புது கூட்டங்கள் வரும், புது நபர்கள் வருவாங்க. இப்படி ஒவ்வொரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். இது 70 பேருன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. 100 பேரும்பாங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொரு முறையும் கூட்டங்கள் கூடும், கூட்டங்கள் குறையும். ஏன் இந்த சூழ்நிலையை ஏற்படுத்துகிறான் அல்லாஹ் என்று சொன்னால், மக்காவில் இருந்து ஒரு பெருங்கொண்ட நபி தோழர்களை நபி தோழியர்களை அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை நோக்கி ஹிஜ்ரத் செய்வதற்கு அந்த மக்களை ஏவுகிறான். நபி உட்பட நபி தோழர்கள் நபி தோழியர்கள் மக்காவிலிருந்து ஒரு பெருங்கொண்ட தொலைதூரத்தை கடந்து தனது வாழ்வாதாரத்தை தனது சொத்து பத்துகளை எல்லாம் இழந்து ஹிஜ்ரத் என்கிற ஒரு அமலை மேற்கொண்டு மதீனா நகரத்துக்குள் நுழைகிறார்கள். இந்த ஹிஜ்ரத் என்ற அமல் இருக்குல்ல, இஸ்லாமிய மார்க்கம் அமல்களில் தியாகங்களில் பெரும் தியாகமாக காட்டித் தரக்கூடியது இந்த ஹிஜ்ரத் தான்.
அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூன்று காரியங்கள் இருக்கிறது. அந்த மூன்று காரியத்தில் ஏதாவது ஒரு அமலை நீங்கள் செய்வீர்களே ஆனால் நீங்கள் அன்று பிறந்த பாலகனாக மாறிவிடுவீர்கள். பாவங்கள் விஷயத்துல, நன்மையில கிடையாது. நீங்க ஒரு 40-50 வருஷமா நன்மையும் பண்ணியிருப்பீங்க, தீமையும் பண்ணியிருப்பீங்க. இந்த மூன்றுல ஏதாவது ஒரு அமலை, மூன்று அமலில் ஏதாவது ஒரு அமலை நீங்கள் செய்தீர்களே ஆனால் நன்மை அப்படியே இருக்கும். 50 வருஷமா நீங்க தொழுத, நோன்பு வச்சா, தர்மம் பண்ண எல்லாம் அப்படியே இருக்கும். பாவங்கள் அப்படியே கம்ப்ளீட்டா அழிஞ்சு அன்று பிறந்த பாலகனை போன்று, அன்று பிறந்த குழந்தை போன்று நீங்கள் பாவமற்றவராக மாறிவிடுவீர்கள் என்று மார்க்கம் சொல்லுது. யார் அவர்கள் என்று கேட்டால், ஒன்று இஸ்லாத்தை ஏற்றவர்கள். 50 வருஷமா ஒருத்தர் காஃபிரா இருக்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. அவர் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை செய்கிறார், உறவை அனுசரித்து வாழுகிறார், பல நன்மையான காரியம், தாய் தந்தையை பணிவிடை செய்கிறார், இதெல்லாம் நன்மைதான். அவருக்கு எப்ப அது நன்மையாக பார்க்கப்படும்? இஸ்லாத்துக்கு வந்த உடனே, இஸ்லாத்துக்கு வந்துட்டார், இவருடைய எல்லா பாவம் மன்னிக்கப்பட்டு நன்மையோடு இவர் இஸ்லாத்தில் நுழைகிறார் அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. இரண்டாவது அமல் என்னவென்றால் ஹஜ். யார் ஒருவர் ஒப்புக்கொள்ளப்பட்ட பாவம் கலக்காத நிலையில் குர்ஆன் ஹதீஸ் சொன்ன அடிப்படையில் யார் ஒருவர் ஹஜ்ஜை நிறைவேற்றுவாரே ஆனால் அவருடைய ஒட்டுமொத்த பாவம் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று அவர் மாறிவிடுகிறார். நன்மை எப்படி இருக்கும்? அவர் அத்தனை வருஷம் தொழுக நோன்பு எல்லாம் இருக்கும், பாவங்கள் போயிடும். மூன்றாவது ஹிஜ்ரத். யார் அல்லாவுக்காக தனது சொந்த தேசத்தில் இனி வாழ முடியாது, சொந்த ஊரில் சொந்த பகுதியில் இனி வாழ முடியாது, மார்க்கத்தை இங்கு கடைபிடிக்க முடியாது என்ற நிலை வரும் பொழுது அதை கடைபிடிப்பதற்காக அந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியேறுவீர்களே ஆனால் அதற்கு பேர் ஹிஜ்ரத். இந்த ஹிஜ்ரத் நீங்க பண்ணி போயிட்டீங்க, நீங்க அல்லாவுக்காக போனீங்கன்னா திருப்பி அந்த ஊருக்குள்ள வரக்கூடாது. இது ரூல், இது இஸ்லாம் சொல்லக்கூடிய. இல்லை இப்ப எங்களுக்கு முதல்ல ஹிஜ்ரத் பண்ணி வந்தோம், அந்த ஊருக்கு போனோம், இப்ப அந்த ஊர் மாறிடுச்சு, அதனால நம்ம பழையபடி அந்த ஊருக்கு போலாம்னு போகக்கூடாது. அப்ப ரசூலாக்கு மக்கா வெற்றியில மக்கா மாறிடுச்சா இல்லையா? ரசூலா என்ன பண்ணியிருக்கணும்? ரசூலுல்லாவாவது வந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி யாராவது வந்திருக்கணும்ல. ரசூல்லா தடுத்துட்டாங்க. ஹிஜ்ரத் பண்ணி ஒரு ஊரை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த ஊருக்கு விசிட்டிங் போறோம் வேற, சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, நட்பு வட்டாரங்கள் இருக்கிறாங்க, போனோம் பார்த்தோம் வந்தோம் அப்படின்னா வேற. மீண்டும் அந்த ஊர்ல நீங்கள் தங்குவதோ அங்கேயே செட்டில் ஆவறது என்ன கூடாது, அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு காரியம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இனிமேல் இந்த ஊர் இல்லைன்னு போனாதான் அதுக்கு பிறகு ஹிஜ்ரத். இப்ப திருமணம் முடிச்சு ஒரு பெண் மாப்பிள்ளை வீட்டுக்கு வெளியூருக்கு போகலாம், வேலைக்கு போகலாம், படிக்க போகலாம், பல காரியங்களுக்கு போவாங்க. இது ஹிஜ்ரத்து கிடையாது, இது பயணம். நீங்க எங்க போனாலும் திருப்பி இங்க வரணுங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பீங்க. நீங்க வரணும்னு என்ன இல்லைன்னா கூட நீங்கள் வந்தவங்களை மார்க்கம் தடுக்காது. போயிட்டீங்க நீங்க வெளிநாடுக்கு, மனைவி பிள்ளைங்களோட போயாச்சு, பல ஆண்டுகள் இருந்தாச்சு, திருப்பி வரணும்னு நினைக்கும் போது நீ தான் 10 வருஷமா ஊர்ல இல்லையப்பா, நீ என்னப்பா ஊருக்குள்ள வர, அப்படியே மார்க்கம் கேட்கும்? கேட்காது. தாராளமா வந்து தங்கலாம். பூமி முழுவதற்கும் பயணம் செய்வதற்கும் தங்குவதற்கும் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஹிஜ்ரத்து என்கிற நீயத்தோடு ஊரை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா மீண்டும் இந்த ஊருக்குள்ள உங்களுக்கு அனுமதி கிடையாது நிரந்தரமாக தங்குவதற்கு என்று மார்க்கம் சொல்லுது. அப்ப அல்லாவுக்காக வேண்டி செய்யப்படுகிற ஆக பெரும் அமல்களில் ஒன்றுதான் ஹிஜ்ரத். இது இலகுவா அந்த மனசு வந்துடாது.
அதான் ஒரு சில வார்த்தைகள்ல கூட சொல்லுவாங்க, சொர்க்கமா இருந்தா கூட இது என்ன வராது, சொந்த ஊர் மாதிரி வராது அப்படிம்பாங்க. சொந்த ஊருக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கிறது, ஒரு தனி மாண்பு இருக்கிறது. தன்னை பற்றி மட்டுமே தெரிந்த மக்கள், தன்னை இந்த ஊர் உலகத்துல நமக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுப்பதற்கென்று இருக்கிற மக்கள், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்த மக்கள், இங்க உள்ள நாகரிகம், இங்க உள்ள பண்பாடு, இங்க உள்ள பேச்சு வழக்கம், இது யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஊராக இருந்தாலும் சரி, அந்த ஊரில பிறந்து வளர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் அந்த ஊரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப அல்லாவுக்காக ஒருத்தவங்க விட்டு கொடுக்குறாங்க நீங்க, அது மாதிரியான ஒரு பெரும் தியாகம் கிடையாது மார்க்கம் சொல்லுது. இப்ப நீங்க பார்க்கலாம், உலகத்துல எத்தனையோ பல நாடுகளில் ஒரு சிறுபான்மையின மக்களாக இருக்கக்கூடிய மக்களை அடித்து துன்புறுத்தி அவங்கள நாட்டை விட்டு வெளியேற்றிடுவாங்க. பர்மாவில் வந்து ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள், சிரியாவில் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டாங்க. இந்த இலங்கையிலிருந்து ஈழத்தமிழர்கள் கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டு அவர்கள் பலர் வெளியேற்றப்பட்டார்கள். அப்படி நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த சொந்த ஊரை விட்டு வர்றவன் இருக்கிறானே அவனுக்கு அட்ரஸே கிடையாது. அவன் யாரு, அவனுடைய இதற்கு முன்னாடி அவன் சேர்த்து வச்ச வம்சம் அழிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி அவனுக்கும் ஒரு பட்டம் உண்டு இல்லை, அவன் இந்த குடும்பத்தை சார்ந்தவன், அவன் இந்த ஊரை சார்ந்தவன், அவனுடைய பாட்டனார் பேர், அவருடைய பாட்டனார் பேருன்னு ஒரு வம்சாவளி இருந்துச்சு. அந்த முழு வம்சமும் அழிஞ்சிரும். சொந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டான்னா அட்ரஸ் இருக்காது. அப்ப அந்த மாதிரி காரியத்தை உலக காரியத்துக்காக செய்தவர்களே ஒரு பெரும் சித்திரவதைகள் பாதிப்புகள்ல இருக்கிறத பார்க்க முடியுது. ரோஹிங்கியாவில இருந்து எத்தனையோ முஸ்லிம்கள் வந்து இன்னைக்கு இந்தியாவில் படிச்சு முன்னேறக்கூடிய பாதையில் இருக்கிறாங்க. அவங்க எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை பெறட்டுமே, இந்த நாடு அவங்களை எப்படிதான் பார்க்குது, வந்தேரியா தான் பார்க்குது. அப்படி பார்க்க கூடாது. ஒரு மனிதாபிமானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தால் வந்த அகதிகளை வந்து அரவணைக்கக்கூடிய இடத்துல இருக்கும். இப்ப கனடால இருக்கக்கூடிய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து சொல்றார், யாராக இருந்தாலும் எங்க நாட்டுக்குள்ள வரலாம், நாங்க வந்து அதுக்கு என்ன செய்ய மாட்டோம், அப்செக்ஷன் சொல்ல மாட்டோம், எல்லா அகதிகளையும் நாங்க அரவணைக்கிற இடத்துல இருக்கிறோம். இதான் மனிதாபிமானம். இந்த மனிதாபிமானம் இங்க இல்ல, இந்த நாட்டுல கிடையாது. ரோஹிங்கியாவில் இருந்து பல ஆண்டுகளாக இங்க வந்து படித்து முன்னேறக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை கூட இன்னும் நீ அகதிகள் என்று சொல்லக்கூடிய நிலைமை உண்டு. அப்போ உலகம் முழுக்க தான் நிலைமை, எங்க போனாலும் சரி அகதிங்கிற அந்த பேர் வந்து தொற்றிக்கொள்ளும். இப்போ உலகத்துக்காக போனவனுக்கு இதான் நிலைமை அப்படின்னா மார்க்கத்துக்காக போனவங்களுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு வழியே கிடையாது. ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு ஏதாவது வழி உண்டா மறுபடியும் நாட்டுக்குள்ள போறதுக்கு? எந்த வழியும் கிடையாது. ஆனா இந்த சஹாபாக்களுக்கு வழி உண்டு திரும்பி உள்ள போறதுக்கு. என்ன வழி? இஸ்லாத்தை விடுறேன்னு சொல்லி இதே நாட்டில் நீ தங்கலாம், ராஜாவா தங்கலாம், எல்லா செல்வத்தையும் தரும். நான் இஸ்லாத்தை கடைபிடிக்க மாட்டோம், கலிமாவை வாபஸ் வாங்கிக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ல மாட்டோம், முஹம்மதை தூதர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுவார்களே ஆனால் அவர்கள் எங்க இருக்கலாம்? அவர்கள் மக்காவில் தங்கலாம். இந்த ஒரு டிமாண்ட் தான் வைக்கிறான் மக்கா காஃபிர். இஸ்லாத்தை விட்டு மக்கால வாழலாம், இஸ்லாத்தை தான் கடைபிடிப்பன, மக்கால உனக்கு இடம் இல்லை, ஓடிரு. நீ எங்க போனாலும் விடவும் மாட்டேன், அது தனி. அபிசீனியாக்கு போனாலும் விட மாட்டேன், மதீனாக்கு போனாலும் விட மாட்டேன், சிரியாக்கு போனாலும் விட மாட்டேன், எந்த தேசத்திற்கு நீங்க சென்றாலும் சரி உங்களை வாழ விட மாட்டோம் என்பது தனி. இந்த நாட்டில் உங்களை இருக்கவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில் இந்த இஸ்லாத்தை மட்டுமே.
அப்ப சஹாபாக்களுக்கு வைக்கப்பட்ட முதன்மையான கோரிக்கை, டிமாண்டை என்னன்னு கேட்டா, இஸ்லாத்தை விட்டு விடுங்கள், மக்காவில் வசிக்கலாம் வாழலாம் என்ற ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை உதறி தள்ளி அல்லாவுக்காக வேண்டி சொந்த நாட்டை விட்டு ஒரு பெருமளவுல சிரமத்துக்குரிய ஒரு இடத்துல ஒரு நாட்டில் வந்து அவர்கள் தஞ்சம் போகிறார்கள். அந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாம் பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாத்தை ஏற்று அன்சாரிகளாக மாறி அவர்கள் உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருந்தார்கள். இந்த அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில் நபி அவர்கள் ஒரு நட்பை ஏற்படுத்தினாங்க. இந்த தகவல்கள் மட்டும் சொல்லி இன்றைய பயணம் நிறைவு செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, அந்த வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அடைக்கலம் தேவை. அந்த அடைக்கலத்தை கண்டிப்பா கொடுத்தாகணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை ரசூலா இருக்கிறாங்க. அப்ப ரசூலா யாருக்கெல்லாம் முதன்மை உரிமை கொடுக்குறாங்கன்னா, குடும்பத்தோட வந்திருப்பாங்கல்ல அவங்களுக்கு முதன்மை உரிமை. பேச்சுலரா வந்தவங்களுக்கு ரெண்டாவது உரிமை. ஏன்னா குடும்பத்தோட வந்தவன் மனைவியோட எங்க இருப்பான், இருக்க முடியாதுல்ல. மனைவி பிள்ளைங்களோட வரவங்க கூடியவங்க என்ன நிலைமை என்ன ஆகும்? அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு ரசூலா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இந்த தோழர் வந்து குடும்பத்தோடு இருக்கிறாங்க, நீங்க இவருக்கு அடைக்கலம் கொடுங்க, நீங்க இவருக்கு அடைக்கலம் கொடுங்கன்னு சொல்லி அன்சாரி தோழர்களை செல்வந்தர்களாக யாருடைய இடத்துல வாய்ப்பு இருக்கிறதோ வசதி இருக்கிறதோ அவரை தற்காத்துக் கொள்வதற்கு சூழ்நிலை இருக்கிறதோ அப்படிப்பட்ட நபித்தோழர்களாக பார்த்து தேர்வு செய்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சில நபித்தோழர்களை ஒப்படைக்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பேச்சுலரா இருக்கிறவங்களையும் ஒப்படைச்சாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லானவங்க வரும்போது பேச்சுலர், அவருக்கு ஃபேமிலிலாம் கிடையாது, குடும்பம் கிடையாது. அப்ப அவரை வந்து ஒரு அன்சாரி தோழர் ஒரு பெருங்கொண்ட பணக்காரருடைய வீட்டில் நபி அவர்கள் வந்து ஒப்பந்தத்தின் வழியாக அவர்களை நட்பு வட்டாரத்திலே சேர்க்கிறார்கள். இப்படி ஒரு நிலைமை வருது.
இது முடிஞ்சு இன்னமும் தோழர்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க, அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. இவர்களை வந்து மேற்கொண்டு ஒரு வீட்டுக்கு 2 தோழர்னு அனுப்ப வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா அவருக்கு பாதிப்பை தந்துடும். அப்ப இவங்களுக்கு எந்த விதமான வீடு வாசல் இல்லாமல் இவர்கள் பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டார்கள் என்பதனால் இவர்கள் அஸ்ஹாபு சுஃபா என்று அழைக்கப்படுகிற திண்ணை தோழர்கள் என்ற பட்ட பெயர் கொண்டவர்களாக இவர்கள் மாறுகிறார்கள். அப்ப சொந்த தேசத்தை விட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த நபி தோழர்களுக்காவது ஒரு சின்ன ஒரு ஆறுதல் என்ன இருக்குன்னா, நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்ம கூட அன்சாரி தோழர்கள் இருக்கிறாங்க, உணவு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க. அட உணவு தண்ணி விடுங்க, என்னன்னு கேட்கறதுக்கு அது வீட்டுக்குள்ள மழை பெஞ்சாலோ வெயில் அடிச்சாலோ நமக்கு அரவணைக்கிறதுக்கு 4 சுவரையாவது கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு நிலை ஒரு சில நபித்தோழர்களுடைய உள்ளத்தில் ஆறுதலை தந்தது. ஆனால் பெரும்பான்மையான நபித்தோழர்கள் அந்த திண்ணை தோழர்களாக இருந்தவர்களுக்கு அந்த சொந்தமாக தங்குவதற்கு கூட வசிப்பிடங்கள் இல்லாத ஒரு நிலை. மஸ்ஜித் நபவியினுடைய நிலைமை வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி கோட்டை கிடையாது மஸ்ஜித் நபவி. இன்றைக்கு உலகத்துல எந்த பள்ளிவாசலுமே இதை விட மோசகரமா ஒரு பள்ளிவாசலை பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய ஏழ்மையினுடைய ஒரு குடிசை என்று சொல்லப்பட்டால் அது மஸ்ஜித் நபவி. ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு முறை ரமலானுடைய காலம் இரவு வேளை, இந்த லைலத்துல் கத்ர் இரவாக இருப்பதற்குரிய ஒற்றைப்படை இரவுல நபி பின்னாடி நாங்கள் நின்று தொழுகிறோம். அன்றைய நாள் மழை பொழிகிறது, மழை தண்ணி பள்ளிக்குள்ள நுழையுது. எங்களுடைய கூரைகள் வந்து என்னன்னா ஈச்ச மரத்தினுடைய இலைகளால் தைக்கப்பட்ட பின்னப்பட்ட கூரைகள். அந்த மழை தண்ணி விழுந்து கீழே தரை வந்து மொசைக்கு தரையெல்லாம் கிடையாது, டைல்ஸ் மார்பிள்ஸ் கிடையாது, எல்லாம் அந்த பாலைவனத்தினுடைய மணல். அந்த மணல்ல பட்டு அந்த இடமே தண்ணி காடாக மாறி சகதிகளாக மாறி நபிகளார் சுஜூது செய்கிறார்கள், தலையை உயர்த்துகிறார்கள். நெற்றி முடி முன்னெற்றி மூக்கு பகுதி எல்லாம் மண்ணாக இருந்ததை நாங்கள் பார்த்தோம். இந்த நிலையில தான் நூத்துக்கணக்கான பேர் பள்ளிவாசல்ல தங்கினாங்க. எவ்வளவு பெரிய சிரமம் வச்சு பாருங்க. சிரமத்தினுடைய உச்சம் என்று சொன்னால் உண்மையில் அந்த திண்ணை தோழர்களாக இருந்தவர்கள் அனுபவித்ததுதான். வேற வேற தோழர்கள் அனுபவித்த சிரமங்களை விட இவர்கள் பட்ட துன்பம் அதிகமான துன்பம். அதனால தான் ரசூலுல்லாஹ் அதிகமா துடிச்சதை இந்த தோழர்கள் நினைச்சுதான், வேற யாரும் நினைச்சு அப்படி துடிச்சது கிடையாது. ரசூலுல்லாஹ் அந்த நேரத்துல சட்டமாக்குறாங்க. மதீனா நகரத்துக்குள்ள வந்த உடனே இந்த சட்டம் வந்து இன்னைக்கு முழு உலகத்திற்குமான பரக்கத்துக்கான சட்டமா மாறுது. ஒருவருடைய உணவு இருவருக்கு போதும், இருவருடைய உணவு 3 பேர், இன்னொரு செய்தியில 4 பேர்னு வருது. இப்ப இன்னைக்கு இதே சட்டம் நம்மளும் கடைபிடிக்கலாம். நம்ம ஒரு ஆளுக்கான உணவு இருக்குன்னு வைங்க, அதை நீங்க பங்கு பிரிச்சு ஒரு ஏழைக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா உண்மையில் அதுல அல்லாஹ் பரக்கத் தருவான். அதான் அதனுடைய அர்த்தம். இந்த உணவு தான் நமக்கு போதுங்கிற இடத்துல இருக்க போது அதை நீங்க பங்கு பிரிச்சு பாதி நீங்க சாப்பிட்டு பாதி நீங்க ஏழைக்கு கொடுத்தா அந்த பாதியில அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் தருவான், போதுமான அளவுக்கு பரக்கத்தை உங்களுக்கு வழங்கி விடுவான். இந்த சட்டம் எங்க இருந்து வருது? இந்த முஹாஜிர்களாக இருந்து மஸ்ஜித் நபவியில தங்கிய திண்ணை தோழர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் சொல்கிறார்கள், இவங்களுக்கு நம்ம வீடு கொடுக்கல, இவங்களுக்கு எந்த வாழ்வாதாரத்துக்கு நம்ம உதவி செய்ய முடிய சூழ்நிலை நம்ம இல்லை, குறைஞ்சபட்சம் அந்த உணவு இருந்தாலும் கொஞ்சம் பாதியை கொண்டு வந்து கொடுங்க அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி சட்டம் போடுகிறார்கள். அன்றைய அந்த முஹாஜிர்கள் வந்தவர்கள் திண்ணை தோழர்கள்ட்ட ஆடைகள் இருந்தது ஒரே ஒரு போர்வை மட்டும்தான், மாற்று துணி கிடையாது. அவங்களுக்கு குளிக்க வசதி, கழிவறை வசதி, அவங்க தங்கறதுக்கு வசதி, எந்த வசதியுமே இல்லாமல் மாற்று துணி இல்லாமல் தங்க வைக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு சிலர் அந்த போர்வையால் அவர்கள் உடலை பொருத்திக் கொள்வார்கள், கரண்டை கால் வரை இருக்கும்.
சிலருக்கு முட்டுக்கால் வரை இருக்கும், சிலருக்கு முட்டுக்காலுக்கும் மேல இருக்கும். அந்த மேல இங்கிருந்து கட்டினாங்கன்னா ஒரு துண்டை விட ரொம்ப கம்மி. அவங்க தொப்புள் பகுதியிலிருந்து கட்டுறாங்கன்னு வைங்க, முட்டுக்கு மேல இருக்கும் அந்த ஆடை. அவங்க குனிஞ்சாலோ சுஜூது செய்தாலோ அவங்களுடைய உடல் உறுப்பை, மறை உறுப்பை பின்னாடி இருக்கிறவங்க பார்க்க வேண்டி நேரிடும். அப்படிங்கிறனால தன்னுடைய உடலை எப்போதுமே ஒரு கையை கொண்டு தன்னுடைய ஆடையை இந்த ரெண்டு காலுக்கு மத்தியில் இருக்கிற பகுதியை பிடித்து கொண்டே தான் நடப்பார்களாம். அதனால தான் ரசூல்லா பின்னால் தொழுத சஹாபிய பெண்மணிகளுக்கு நபி அவர்கள் கட்டளை இடுகிறார்கள், நான் சுஜூதிலிருந்து தக்பீர் சொல்லி எந்திப்பேன், நீங்க உடனே எந்திக்க கூடாது, பெண்களாக இருக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு அந்த சட்டம் கிடையாது, ரசூல்லா காலத்தில் அந்த சட்டம். அந்த அன்சாரி தோழர்கள், அந்த முஹாஜிர் தோழர்கள் இருந்ததுனால அந்த சட்டம். அப்போ பின்னாடி என்னை ஃபாலோ பண்ணிட்டு சஹாபாக்கள் தலையை உயர்த்துவாங்க, நீங்க உடனே தலையை உயர்த்தக்கூடாது, நீங்க கொஞ்சம் தாமதப்பட்டு நீங்க தலை உயர்த்துங்கள். ஏனென்றால் நீங்கள் அந்த முஹாஜிர்களாக இருக்கக்கூடிய அந்த நபித்தோழருடைய மறைவிடங்களை பார்க்க வேண்டி நேரிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சட்டம் போடுகிற அளவிற்கு சிரமத்தினுடைய உச்சம் என்றால் அது அந்த நபித்தோழர்கள் தான். அதான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நீங்கள் இலகுவாக நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? ஒலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் சாபிர், உங்களில் தியாகிகள் யார், உங்களில் பொறுமைசாலிகள் யார் என்பதை நான் அடையாளம் காட்டி விடாமல், உங்களுக்கு நான் எடுத்து சொல்லாமல் நீங்கள் சொர்க்கம் பேரெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அந்த அடிப்படையில் ஒரு தியாகத்திற்கான ஒரு முழு வரைவிலக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்து இந்த திண்ணை தோழர்கள் என்று சொல்லலாம். இவருடைய வரலாற்று செய்திகள் என்பது பிரம்மாண்டமான பெருங்கொண்ட காரியங்கள், பெருங்கொண்ட தியாகங்களை பண்ணியிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களை தெரிந்து கொள்ளும். நாளைய தினம் கேள்வி இங்கே பதில் இங்கே நிகழ்ச்சி நடைபெறும். நம்ம முன்னாடி சொன்னதான் நம்ம நிகழ்ச்சி நடத்த முடியாமல் போயிடுச்சு. சூரா பக்கராவினுடைய இரண்டாவது அத்தியாயம் 200வது வசனத்திலிருந்து 230, இது ஆல்ரெடி இந்த வசனங்களை கேட்டுட்டோம், மீண்டும் ஒரு முறை நம்ம கேட்கிறோம். அதுல கொஞ்சம் கூடுதலான தகவல்கள் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.